அடிக்கிற மழைக்கு நம்ம எக்கச்சக்கமான ஸ்டாக் போட்டிருக்குங்க. ஆமாங்க, கேரளா தமிழ்நாடு மழை சரியான மழை போயிட்டுருக்கு. இந்த மழையில் நம்ம ஸ்டாக் போட்டிருக்கோம். என்ன ரீசன், எல்லாமே ஆன்லைன் சர்வீஸ் தான். சரியான என்கொயரி வந்துட்டு இருக்கனால இந்த பெரிய ஸ்டாக் போட்டிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து இந்த பிளாட்டினம் ஒயிட் கேட்டிருந்தாங்க ஏஞ்சல், அதெல்லாம் கோல்டன் டாப் ஏஞ்சல் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஸ்டாக் இறக்கிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி கோல்டில் வந்து பேரண்ட் சைஸ் இறக்கிருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு என்ன மீன் தேவையோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அதோட ரேட் கேளுங்க, நான் சொல்கிறேன் சரிங்களா. மேக்ஸிமம் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க முடியும். ஏன்னா எக்கச்சக்கமான ஃபோன் வருது, ஆன்லைன் போகிறாங்க, எக்கச்சக்கமான ஃபோன் வருது. அதனால் என்னால் ஃபோன் எடுக்க முடியாது, யாரும் தப்பாக நினைக்க வேணாம் சரிங்களா. அதே மாதிரி டின் ஃபாயில் வந்திருக்கு, ஏஞ்சல் 4 பேர் ஏஞ்சல் வந்திருக்கு. மார்பிள் ஏஞ்சல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு சரிங்களா. அது வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட் தான், பாக்கியெல்லாம் உங்களுக்கு மீடியம் பட்ஜெட் சரிங்களா. ரேட் பெருசாக இருக்காது நம்மகிட்ட. அதே மாதிரி மோன்ஸ்டர் ஃபிஷ்ஷில் கேட் ஃபிஷ் இறக்கிருக்கிறோம் சரிங்களா. இது ஒரு 4 பீஸ் வந்திருக்கு. பாக்கியில் சேல் பண்ணிவிட்டு 6 பீஸ் வந்தது, 2 சேல் பண்ணிவிட்டு அப்போ 4 தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். போலார் பேரட்டு மீடியம் எல்லாமே கொடுத்துட்டோம். சீபரா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கப்பீஸ் இருக்குது. சில கப்பீஸ் வந்து நான் உள்ளே தான் வச்சிருக்கேன் சரிங்களா, வீட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கிறோம். ஏன்னா வெளியே போடல. இது வந்து டம்போய் சில்லி மொசாக் டம்போயிருங்க. இது கொஞ்சம் 10 பேர் தான் வந்திருக்கு சரிங்க. பாக்கியில் உள்ளே வச்சிருக்கிறோம், கிளைமேட்டுக்கு வந்து உள்ளே போடலை. மோலி சிக்லேட்டு, அதே மாதிரி கோல்டில் மீடியம் இருக்குது, கொஞ்சம் வந்து சைஸ் பெருசான கோல்டும் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாதீங்க சரிங்களா. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்ல காரணம் என்ன ரீசன்னா, எனக்கு வந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குங்க ஆன்லைன் போகிறங்காட்டி. கோய்கருப்போட வீடியோ போட்டிருந்தோம், அதெல்லாமே திருவனந்தபுரத்துக்கு வந்து புக் ஆயிருக்குங்க. எல்லாமே ரொம்ப தேங்க்ஸுங்க. அது ஆன்லைனில் பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆன்லைனில் வந்து கிட்டத்தட்ட 30 பீஸ் பக்கம் புக் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பொள்ளாச்சிக்கு நம்ம பீஸ் புக் ஆயிருக்கு. ஃபைட்டர் ஃபுல் மூன் இருக்குது. அது மாதிரி ஃபுல் மூன் ஃபீமேல் இருக்குது. நம்ம அசசரிஸ் எல்லாமே கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபைட்டரோட டேங்க் இருக்குது சரிங்களா, பிளாஸ்டிக் இருக்குது, அது மாதிரி ஃபைபர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிளாஸ் டேங்கும் இருக்குது சரிங்களா. தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து கொரியர் பண்ணிடலாம் சரிங்களா. கிளாஸ் டேங்க் தவிர்த்து அதை ஃபைபரு அந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் வந்து கொரியர் பண்ணிக்கலாம், ஃபிஷ்ஷும் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. எஸ்டி கொரியர், டிடிசி ப்ரொஃபஷனல் கொரியரில் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதே மாதிரி கிவ்வே கொடுத்த வின்னருக்கு நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் சென்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கலர் வீடியோ இருக்குது சரிங்களா. கலர் வீடியோவில் பார்க்குற பீஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும் சரிங்களா. கொரியர் சார்ஜ் 50 ரூபா வருங்க. ஒரு கிலோவுக்கு 50 ரூபா வரும். அது ஒரு கிலோவுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான இது வரும் சரிங்களா. இப்போ உங்களுக்கு வந்து 1.5 கிலோனா 100 ரூபா வரும் உங்களுக்கு. ஒரு கிலோவுக்கு 50 ரூபா. அதே மாதிரி டாய்ஸில் நம்ம எக்கச்சக்கமாக இறக்கிருக்கிறோம். அதே மாதிரி டாய்ஸ் தேவைப்படுறவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேஃபாக வந்து கொரியர் பண்ணுவோம் சரிங்களா. என்ன டாய்ஸ் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் போதும். அந்த டாய்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நம்ம டிடிசியில் கொரியரில் ப்ரொஃபஷனல் கொரியர் எஸ்டி கொரியரில் நம்ம போட்டு விட்டுருவோம். அதே மாதிரி உள்ளே சைஸ் பெருசாக இருக்குங்க. இதுக்கு வந்து அந்த டேங்க் வந்து நான் வந்து லைட்டு வைக்கல. என்ன ரீசன்னா இங்கே வந்து ஆல்ரெடியே வந்து லைட் ஃபுல்லாக போட்டிருக்கிறோம். அதனால் வந்து இந்த டேங்க் மட்டும் லைட்டு வைக்கல. ஒரண்டா கோல்டு பெரிய சைஸுங்க. இது ஜோடி வந்து 350 ரூபா. ஏன்னா ஓப்பன் ரேட் சொல்லிடுறேன். பெரிய சைஸு ஒரண்டா கோல்டு ஜோடி 350 தான். தேவைப்படுறவங்க வந்து ஒரே ஒரு ஜோடி தான் இருக்குது. அது மாதிரி நார்மல் சைஸும் இருக்குது சரிங்களா. அதை விட உங்களுக்கு பெருசாக வாங்குறது நல்ல நல்ல லாபமாக இருக்கும். நல்ல சைஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நைட்டு அன்டைம் தான் உங்களுக்கு வந்து இப்படி இருக்குது. அது மாதிரி கல், அது மாதிரி கல்லாக இருக்கட்டும், ஸ்டோன்ஸு, அது மாதிரி நம்ம கலர் ஸ்டோன்ஸு, அதே மாதிரி நம்ம வந்து மிக்சர் ஸ்டாண்டில் இருக்குது. நம்மகிட்ட மோட்ரு அசசரிஸில் இருக்குது. என்ன தேவைப்பட்டாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேறு என்ன ஃபிஷ்ஷு தேவைப்பட்டாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும் சரிங்களா. ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். எல்லாமே நம்ம சென்ட் பண்ணுவோம், கொரியர் சென்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து கிளாஸ் டேங்க் வந்து அனுப்ப மாட்டோம் சரிங்களா. ஃபைட்டர்லேயே வந்து கிளாஸ் டேங்க் இருக்குது, அது வந்து நம்ம அனுப்புறது இல்லை. ஏன்னா அது சேஃபாக போகாது. கேட் ஃபுட்டாக இருக்கட்டும், கேட் லிட்டராக இருக்கட்டும், என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதே மாதிரி மேக்ஸிமம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போடுங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுறேன், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபிஷ் வாங்குற ஐடியா நினச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.